விரைவில் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கிறது.
ம்
தேமுதிக என்னென்ன மாதிரி பணிகள் எல்லாம் தொடங்கி இருக்கு?
விரைவில் இல்லை, இன்னும் சற்றேறக்குரிய எட்டு ஒம்பது மாதம் இருக்குங்க. நான் ஏற்கனவே சொன்னது தான், செயற்குழு பொதுக்குழுவில் ஜனவரி மாதம் கடலூரில் ஒன்பதாம் தேதி நம்ம வந்து மாபெரும் மாநாடு வச்சுருக்கோம். அந்த மாநாட்டுக்குள்ளே எல்லாமே வந்து முடிவு செய்து அந்த மாநாடே மிகப்பெரிய ஒரு அறிவிப்பாக இருக்கும் அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்கிறேன். கொஷின்?
ed raid நடக்குது.
ஆமாங்க, ed raid நடந்துக்கிட்டு இருக்கு. ed raid நடக்கிறது இது ஒன்றும் புதுசு இல்லைல்ல, இது யூஸ்வலாக நடக்கிற ஒரு விஷயந்தான். ஆனால் நிச்சயமாக யாருன்னா தப்பு பண்ணால் அந்த தண்டனையை அனுபவிச்சு தான் ஆகணும். இதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. மக்கள் வரி பணத்தை லஞ்சமோ ஊழலாகவோ செஞ்சால் கட்டாயம் தண்டனை அனுபவிக்கணும். அதனால் ed raid வர்றாங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றது தெரிய மாட்டேங்குதுல்ல. அதனால் உண்மை நிலை என்ன என்பது மக்களுக்கும் தெரியணும். லஞ்சம் ஊழல் இல்லாத ஒரு கேப்டன் சொன்ன மாதிரி ஒரு நல்ல ஆட்சி அமையணுன்றது தான் எங்களுடைய விருப்பம்.
ed ரைடுக்கு வந்து தடை விதிச்சிருக்கு மேடம் உச்சநீதிமன்றம். அதை டாஸ்மாக் விஷயத்தை தலையிடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாங்க, ஆமாம்.
அது
இல்லை, அது எப்படி சொல்கிறாங்கன்னா, ஒரு தனி நபருடைய விஷயத்தை நீங்கள் அரசுக்குள்ளே கொண்டு போகக்கூடாது அப்படின்னு ஒரு சுப்ரீம் கோர்ட் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. பட் இப்போ அவர் வந்து விசாகன் ராஜா தான் அந்த டாஸ்மாக் இதோட ஆயிரம் கோடி ஊழலுன்றது ஒரு தனி நபர் மேலே கொண்டு வர்றாங்க. அதனால் நம்ம வெயிட் பண்ணி தாங்க அது பார்க்க முடியும், அவசரப்பட முடியாது. எதுவாக இருந்தாலும் அது தனி நபரை சார்ந்ததா இல்லை டாஸ்மாக் உடைய அந்த டிபார்ட்மெண்ட்டு சார்ந்ததா அப்படிங்கிறத பொறுத்திருந்து நம்ம பார்ப்போம்.
தமிழக அரசோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
செயல்பாடுகள் நான் நிறைய தடவை சொன்னது தாங்க, உங்களுக்கு கொடுத்த பல வாக்குறுதிகளை இன்னும் நிறைவேற்றாம தான் இருக்காங்க. நிச்சயமாக ஆயிரம் ரூபாய் போன்ற திட்டங்களால் பெண்களை வந்து இன்னைக்கு அவங்க வந்து பிரெயின் வாஷ் பண்ணி அந்த ஓட்டை வாங்கணும்னு நினைக்கிறாங்க. பட் என்ன நடந்துகிட்டு இருக்கீங்க, பெண்கள் வந்து இன்னைக்கு டாஸ்மாக் அதுதான் மெயின், எங்கே பார்த்தாலும் குடி. இன்னைக்கு இளைஞர்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கிறதே இன்னைக்கு டாஸ்மாக்கு, கள்ளச்சாராயம், போதை வஸ்துக்கள். அதனால தான் இன்னைக்கு பலவிதமான கொலைகள், கொள்ளைகள், கற்பழிப்புகள் எல்லாம் தொடர்ந்து தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. அவங்க கொடுத்த பல வாக்குறுதிகள், நீட் எக்ஸாமாக இருந்தாலும், டாஸ்மாக ஒழிப்போம் சொன்னதாக இருந்தாலும், விலைவாசி குறைப்போம் என்று சொன்னதாக இருந்தாலும், பல்வேறு விஷயங்கள் இன்னும் செயல்படுத்தணும். இன்னும் ஒரு எட்டு ஒம்பது மாதம் இருக்குது, பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த அரசு என்ன செய்கிறது என்று. இல்லைன்னா மக்கள் தான் இறுதி எஜமானர்கள், அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு நல்ல தீர்ப்பை கொடுப்பாங்கன்னு உறுதியாக சொல்கிறேன்.
அரசாங்கம் நான்காண்டு சாதனை விளக்கு கூட்டங்கள் நடத்துது.
அது அவங்க கட்சி அவங்க அப்படி தானேங்களே செய்வாங்க, அது இல்லைன்னா சொல்லுவாங்க. இப்போ அவங்க சில விஷயங்களை செய்திருப்பாங்க இல்லையா, அதையெல்லாம் அவங்க சாதனை விளக்க பொதுக்கூட்டம்னு அவங்க கட்சி சார்பாக நடத்துறது தான். இது ஒன்றும் மக்களோ யாரோ சொல்கிறது கிடையாது இல்லை. இப்போ அவங்க கட்சி சார்பாக அவங்க சாதனை விளக்க பொதுக்கூட்டம் தான் சொல்லுவாங்க. நாலு ஆண்டு காலம் ஆகுது ஆட்சிக்கு வந்து. ஆனால் மக்கள் தான் இதுக்கெல்லாமே இறுதி எஜமானர்கள்.
அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள இப்ப அதிமுக பத்தி பேசினா பாஜகவினர் மீது நடவடிக்கை எடுப்பதாக நயினார் நாகேந்திரன் கூறியிருக்காரு.
ம் அதான் இப்போ வந்து ஒரு கூட்டணின்னு அமைச்ச பிறகு அதுக்குள்ளே வந்து மறுபடியும் சலசலப்புகள் வந்தால் அந்த கூட்டணி பிரிவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்க கண்ட்ரோல் பண்ணுறாங்க. யாரும் வந்து தனிப்பட்ட கருத்துக்களையோ எதிர்கருத்துக்களையோ சொல்ல வேணாம், பொறுமையாக இருந்து இந்த கூட்டணியை வலுப்படுத்தணும், அடுத்த ஆட்சியை பிடிக்கணுன்றதுல எந்த கட்சியாக இருந்தாலுமே ஒரு கூட்டணி அமைத்த பிறகு அந்த நிலைப்பாடு தான் எடுப்பாங்க. அந்த நிலைப்பாடு அவங்க எடுத்திருக்காங்க.
தேமுதிகவுடைய கூட்டணி நிலைப்பாடு.
அதான் சொல்லிட்டேன்ல, ஜனவரி ஜனவரி மாதம் கடலூரில் ஒன்பதாம் தேதி உங்களுக்கு அறிவிக்கப்படும். சரிங்களா? நன்றி, நன்றி.
Madam Madam Sterlite நேற்று ஏழாம் ஆண்டு நேற்று துப்பாக்கி நினைவு தினம்.
Thank you, thank you. எதுங்க?
ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு நடந்து நேற்று ஏழாம் நினைவு தினம்.
ஆ
அது வந்து திமுக அரசு வந்து அந்த காவல்
அருணா ஜெகதீசன் ஆணை இல்லத்துல வந்து அந்த அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி கொடுத்தாங்க.
ம்
இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலைன்னு உங்களோட ஒரு பெரிய குற்றச்சாட்டா இருக்கு.
இந்த குற்றச்சாட்டுறாங்க.
ம் ஆமாம், இது வந்து அப்பாவி மக்கள் வந்து குருவியை சுடுற மாதிரி கூட்டு கொன்னுட்டாங்க. அது மிகப்பெரிய ஒரு தப்புங்க. அது வந்து யாராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். ஆனால் ஏன் இவ்வளோ காலதாமதம்னே தெரியல. இப்போ பொள்ளாச்சியில் பாருங்கள், நம்ம பாலியல் வன்கொடுமைக்கு கோர்ட் வந்து சரியான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி இன்னைக்கு வந்து இங்கே நடந்த துப்பாக்கி படுகொலைகளுக்கு நிச்சயமாக நீதி அரசர்கள் உடனடியாக ஒரு நல்ல தீர்ப்பை, மக்களுக்கான தீர்ப்பை தரணும்னு சொல்லி நான் தேமுதிக சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் காலதாமதம் செய்யாமல். சரிங்களா? நன்றி, நன்றி. வணக்கம், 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 வணக்கம்.